அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு துவா நினைவூட்டல்ல நம்ம பார்க்க போறது பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய துவா. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு நம்மளுடைய குழந்தைகளை ஒரு பெரும் அருட்கொடையாக கொடுத்திருக்கான். அந்த அருட்கொடைய அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கிட்ட உதவி கேட்டு இந்த இம்மையையும் அவர்களுக்கு நன்மையானதாக ஆக்கி மறுமையையும் நன்மையானதாக ஆக்கணும். அதற்கு நம்ம அதிகம் அதிகம் அவர்களுக்காக துவா செய்யணும். அதுல ஒரு துவாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த துவா சூரத்துல் இப்ராஹிம்ல 40வது வசனமா இடம்பெற்றிருக்கு.
رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء.
இந்த துவாவை நபி இப்ராஹிம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கேட்டிருக்காங்க. தானும் தொழுகையை நிலைநாட்டணும், தம் பிள்ளைகள் தன் சந்ததிகளும் நிலைநாட்டணும்னு. அப்போ தொழுகை தான் ஒரு மனிதனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அப்படிங்கிறத குறிக்கிறனால இந்த தொழுகைக்காக நம்ம கண்டிப்பாக துவா செய்யணும். நாமும் தொழுகக்கூடியவர்களா, நம் பிள்ளைகளும் நம் சந்ததிகளும் தொழுகக்கூடிய ஒரு பிள்ளைகளாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு அருள் புரிவானாக அப்படின்னு இந்த துவாவை நாம் மனனம் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா.